கிரெடாய் திருச்சி நடத்தும் biggest property expo fair pro twenty twenty four. இடம் கலையரங்கம் திருச்சி. நாள் ஆகஸ்ட் ஒன்பது, பத்து, பதினொன்று. கைக்கெட்டும் விலையில் எண்ணற்ற வீடுகளின் அணிவகுப்பு. அனுமதி இலவசம்.
அவதூறு வழக்கில் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி நேரில் ஆஜராகும்படி சபாநாயகர் அப்பாவுக்கு சம்மன் அனுப்பி எம்பி எம்எல்ஏக்களுக்கு எதிரான வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னையில் கடந்த ஆண்டு நடந்த புத்தக வெளியீட்டு விழாவில் பேசிய சபாநாயகர் அப்பாவு, ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு நாற்பது அதிமுக எம்எல்ஏக்கள் திமுகவில் இணைய தயாராக இருந்ததாகவும் அதை ஏற்க திமுக தலைவர் ஸ்டாலின் மறுத்துவிட்டதாகவும் கூறியிருந்தார். அதிமுகவின் புகழுக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் பேசிய சபாநாயகருக்கு எதிராக அதிமுக வழக்கறிஞர் அணி இணைச் செயலாளர் பாபு முருகவேல் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் அவதூறு வழக்கு தாக்கல் செய்தார். இந்த வழக்கு கோப்புக்கு எடுக்கப்படாததை அடுத்து பாபு முருகவேல் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். இந்த மனுவை விசாரித்த உயர்நீதிமன்றம் பாபு முருகவேலின் வழக்கை கோப்புக்கு எடுத்துக்கொண்டு சட்டப்படி நடவடிக்கை தொடரும்படி சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்திற்கு உத்தரவிட்டது. இதனையடுத்து இந்த வழக்கை கோப்புக்கு எடுத்த சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி அல்லி வழக்கின் விசாரணையை எம்பி எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றத்திற்கு மாற்றி உத்தரவிட்டிருந்தார். இந்த வழக்கு சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அப்போது வழக்கு விசாரணைக்கு செப்டம்பர் ஒன்பதாம் தேதி நேரில் ஆஜராகும்படி சபாநாயகர் அப்பாவுக்கு சம்மன் அனுப்ப சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டது. இலங்கையில் இருந்து தமிழகத்திற்கு மன்னார் வளைகுடா கடல் வழியாக கடத்த முயன்ற ஏழு கிலோ எழுபத்தி நான்கு கிராம் தங்கத்தை அந்நாட்டு கடற்படை கைப்பற்றியது. இலங்கையில் உள்ள புத்தளம் மாவட்டம் கல்பிட்டி அருகே மன்னார் வளைகுடா கடற்பகுதியில் அந்நாட்டு கடற்படை ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தது. அப்போது ஒரு மர்ம படகை துரத்திச் சென்றனர். அப்போது படகில் இருந்தவர்கள் ஒரு பார்சலை கடலுக்குள் தூக்கி எறிந்துவிட்டு தப்பிச் சென்றனர். இதையடுத்து கடற்படையில் உள்ள நீச்சல் வீரர்கள் பார்சலை தூக்கி எறியப்பட்ட பகுதியில் குதித்து நீண்ட தேடுதலுக்கு பிறகு ஒரு பார்சலை கைப்பற்றினர். அந்த பார்சலை சோதனை செய்த போது அதில் நான்கு கிலோ எழுநூற்று நாற்பது கிராம் தங்க கட்டிகள் இருந்தன. இதன் சர்வதேச மதிப்பு மூன்று கோடியே முப்பது லட்சம் ரூபாய். முதற்கட்ட விசாரணையில் தங்கம் தமிழக கடற்பகுதிக்கு கடத்தவிருந்தது தெரியவந்துள்ளது. இதில் கடத்தலுக்கு பயன்பட்ட ஃபைபர் படகையும் கல்பிட்டி கடற்பகுதியில் கடற்படை பறிமுதல் செய்தனர். கடத்தல் தங்கத்தை சுங்கத்துறை அதிகாரிகளிடம் இலங்கை கடற்படை ஒப்படைத்தது. தமிழகத்தில் உள்ள இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் சட்டமன்ற தொகுதி செயலாளர்கள் மற்றும் தலைவர்களை நியமிக்க பாட்டாளி மக்கள் கட்சி முடிவு செய்துள்ளது. பாமக பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கிறது. இப்போது பாமகவில் நூற்றி பத்து மாவட்ட செயலாளர்கள் உள்ளனர். சென்ற தேர்தலின் போது ஒரு மாவட்ட செயலாளர் இரண்டு முதல் மூன்று மாவட்டங்களுக்கு பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருந்தனர். இதனால் இப்போது பாமக இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் செயலாளர்களை நியமிக்க முடிவு செய்துள்ளது. இதன்படி ஒவ்வொரு செயலாளரும் இருநூற்றி ஐம்பது முதல் முன்னூறு பூத் கமிட்டிகளை ஏற்படுத்த வேண்டும். இதில் தலைமை எந்த சமரசமும் செய்து கொள்ளாது. சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் என்பவர் மாவட்ட செயலாளருக்கு இணையான அதிகாரம் கொண்டவர். ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதி செயலாளரும் ஒன்றிய பேரூராட்சி அளவிலான நிர்வாகிகளை அடையாளம் காணுவதில் முனைப்பு காட்ட வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
இதுகுறித்து பாமக நிர்வாகி ஒருவர் கூறுகையில், தமிழகத்தின் வட மாவட்டங்களில் பாமக இப்போது வலுவாக உள்ளது. ஆனால் தென் மாவட்டங்களில் அந்த அளவுக்கு வலுவாக இல்லை. இப்போது கட்சியில் பாமக தலைமை மேற்கொள்ளும் சீர்திருத்தம் மூலம் இந்த இடைவெளி சரியாகும் என்று நம்புகிறோம் என்று தெரிவித்தார். விரைவில் இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் செயலாளர்கள் நியமனம் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. T N P G C L எனப்படும் தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் விதிகளை மீறி நிலக்கரி இறக்குமதிக்கு டெண்டர் கொடுத்ததாக செய்தி வெளியாகியுள்ளது. T N P G C L புதிதாக திறக்கப்பட்ட சென்னை அனல் மின் நிலையத்தின் மூன்றாம் கட்ட நிலையத்தில் பயன்படுத்த இன்ஃபீரியர் கோல் எனப்படும் குறைந்த எரிதிறன் கொண்ட நிலக்கரியை இறக்குமதி செய்ய டெண்டர் விடப்பட்டது. தமிழ்நாடு டெண்டர் வெளிப்படைத்தன்மை விதிகள் இரண்டாயிரத்தி இருபதின் படி ஒரு டெண்டரின் மதிப்பு இரண்டு கோடி ரூபாய்க்கும் அதிகமானதாக இருந்தால் குறைந்தது முப்பது நாட்கள் ஒப்பந்த புள்ளி சமர்ப்பிக்க கால அவகாசம் வழங்க வேண்டும். ஆனால் T N P G C L நிறுவனம் இருபத்தி மூன்று நாட்கள் மட்டுமே கால அவகாசம் வழங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. இவ்வாறு குறைவான நாட்களில் ஒப்பந்த புள்ளி சமர்ப்பிக்க அழைப்பு விடுக்கப்பட்டால் அதற்கான உரிய காரணங்களை அந்த நிறுவனம் தெரிவிக்க வேண்டும் எனவும் T N P G C L இதுவரை எந்த காரணங்களையும் தெரிவிக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. இந்த டெண்டர் குறைந்த எரிதிறன் கொண்ட நிலக்கரிக்கு விடப்பட்டுள்ளது. இதன் அதிகபட்ச எரியும் திறன் நான்காயிரத்தி அறுநூறு ஜிஏஆர் ஆகும். ஆனால் இப்போது மூன்றாம் கட்ட அனல் மின் நிலையத்தில் அதிக எரிதிறன் கொண்ட நிலக்கரி பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இதன் எரியும் திறன் ஐந்தாயிரம் ஜிஏஆர் ஆகும். இதை மாற்றி பயன்படுத்தினால் மின் உற்பத்தி குறையும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. மேலும் இந்திய அரசு விதிகளின்படி அனல் மின் நிலையங்களில் ஐம்பது சதவீதம் உள்நாட்டு நிலக்கரியையும் ஐம்பது சதவீதம் வெளிநாட்டு நிலக்கரியையும் கலந்து பயன்படுத்த வேண்டும். இப்போது முழுவதும் வெளிநாட்டு நிலக்கரியை பயன்படுத்த முடிவு எடுக்கப்பட்டிருப்பதாகவும் இதனால் அரசுக்கு கூடுதல் செலவு ஏற்படும் என்றும் கூறப்படுகிறது. டெண்டரில் நிலக்கரியின் அளவை T N P G C L குறிப்பிடவில்லை என்றும் நிலக்கரியின் தரத்தை பரிசோதனை செய்யும் பொறுப்பு போதிய அனுபவம் இல்லாத ஒரு அரசு சாரா நிறுவனத்திடம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுகுறித்து மின்வாரிய அதிகாரிகள் கூறுகையில், ஒப்பந்த புள்ளிக்கு முப்பது நாட்கள் அவகாசம் கொடுக்க வேண்டும் என்பது உண்மைதான். ஆனால் அனைத்து நடைமுறைகளும் முடிய கூடுதலாக பத்து நாட்கள் வரை ஆகும் என்பதால் முன்னரே முடிக்கப்பட்டது. புதிய அனல் மின் நிலையத்தில் மத்திய அரசின் வழிகாட்டுதலின்படி ஐம்பது சதவீத உள்நாட்டு நிலக்கரி, ஐம்பது சதவீத வெளிநாட்டு நிலக்கரியை பயன்படுத்த வேண்டும். இதற்கு அதிகளவு நிலக்கரி தேவைப்படும் என்பதால் அளவை குறிப்பிடவில்லை. நிலக்கரியின் விலை ரிவர்ஸ் பைண்டிங்கில் இறுதி செய்யப்படும். அதுவரை உலகளாவிய விலையில் இருந்து தள்ளுபடி விலையில் நிலக்கரி இறக்குமதி செய்யப்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். மகாராஷ்டிராவில் பிவாண்டியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் மெஃபெட்ரோன் எனும் போதைப் பொருள் தயாரித்த இரண்டு பேரை குஜராத் காவல்துறையினர் கைது செய்தனர். மேலும் அவர்களிடமிருந்து எண்ணூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள எழுநூற்று தொன்னூற்றி இரண்டு கிலோ போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது.
இதுகுறித்து காவல்துறை தரப்பில் வெளியிட்டுள்ள அறிக்கையில், குஜராத்தின் சூரத் மாவட்டம் பல்சானா தாலுகாவின் கரளி கிராமத்தில் அமைந்துள்ள சட்டவிரோத போதைப்பொருள் மெஃபட்ரோன் தயாரிக்கும் தொழிற்சாலையை குஜராத் காவல்துறை கண்டுபிடித்தது. அதில் எழுநூற்று ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பிலான திட நிலையிலான மெஃபட்ரோன் மற்றும் ஐம்பத்தி ஒன்று புள்ளி நான்கு பூஜ்ஜியம் ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பிலான முப்பத்தி ஒன்று புள்ளி நான்கு பூஜ்ஜியம் ஒன்பது கிலோ திரவ மெஃபட்ரோன் ஆகியவை இருந்துள்ளன. விசாரணையில் முகமது யூனுஸ், முகமது அடீல் ஆகியோருக்கு போதைப்பொருள் கடத்தலில் தொடர்பு இருப்பது தெரியவந்துள்ளது. இந்த சோதனையில் முகமது யூனுஸ், முகமது அடீல் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். முகமது யூனுஸ், முகமது அடீல் ஆகியோர் கடந்த எட்டு ஒன்பது மாதங்களாக மகாராஷ்டிராவின் நாடிநாகாவில் உள்ள மனசோவில் பகுதியில் ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து சட்டவிரோதமாக மெஃபட்ரோன் தயாரித்துள்ளனர் என்று காவல்துறை தரப்பில் கூறப்பட்டது. பாலஸ்தீன முஸ்லிம்களுக்காக போராடிய இந்தி கூட்டணி கட்சிகள் வங்கதேசத்தில் இந்துக்கள் தாக்கப்படுவதை வேடிக்கை பார்க்கின்றனர் என பாஜக தேசிய மகளிரணி தலைவி வானதி ஸ்ரீனிவாசன் குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்ட அறிக்கையில், வங்கதேசத்தில் ஏற்பட்ட அரசியல் நெருக்கடி மற்றும் பெரும் கலவரம் காரணமாக அந்நாட்டின் பிரதமர் ஷேக் ஹசீனா பதவியை ராஜினாமா செய்து நாட்டை விட்டே வெளியேறினார். வங்கதேசம் இன்று தனி நாடாக இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்பு வரை இந்தியாவின் ஒரு பகுதியாகவே இருந்தது. இந்தியாவை பிளவுபடுத்த நினைத்த ஆங்கிலேயர்கள் முதலில் வங்கதேசத்தை தான் பிரித்தார்கள். அப்படி பிரிக்கப்பட்ட ஒரு பகுதியான மேற்கு வங்கம் நம்மிடம் உள்ளது. கிழக்கு வங்கம் பாகிஸ்தானோடு இணைக்கப்பட்டது. பின் அது வங்கதேசம் என்ற தனி நாடானது. பிரதமர் பதவியை ராஜினாமா செய்ததுடன் நாட்டை விட்டே ஷேக் ஹசீனா வெளியேறினார். ஆனாலும் அங்கு கலவரங்கள் ஓயவில்லை. இப்போது அங்கு வசிக்கும் ஒரு கோடிக்கும் அதிகமான இந்துக்களை குறிவைத்து வன்முறை வெறியாட்டத்தில் ஈடுபடுகின்றனர். ஹிந்து கோவில்கள், இந்துக்களின் சொத்துக்கள் சூறையாடப்படுகின்றன. பல்வேறு கோவில்கள் எரிக்கப்பட்டுள்ளன. இஸ்கான் கோவில் தாக்கப்பட்டு அங்குள்ள பகவத்கீதை உள்ளிட்ட புனித நூல்கள் எரிக்கப்பட்ட காட்சி கண்ணீரை வரவழைக்கிறது. வங்கதேசத்தில் சிறுபான்மையினராக உள்ள இந்துக்களின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகி இருக்கிறது. இஸ்ரேல் பாலஸ்தீனம் போர் காரணமாக பாலஸ்தீனத்தைச் சேர்ந்த இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்றதும் இந்தியாவில் உள்ள அரசியல் கட்சிகள், குறிப்பாக திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகள் கண்டன குரல் எழுப்பினார்கள். ஆனால் வங்கதேசத்தில் மண்ணின் மைந்தர்களான இந்துக்கள் தாக்கப்படுவது குறித்து காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட கட்சிகள் மௌனம் சாதிக்கின்றன. இந்துக்களின் உயிரும் உடைமைகளும் அவர்களுக்கு ஒரு பொருட்டாகவே தெரிவதில்லை. முதல்வர் ஸ்டாலினுக்கு இப்போது வங்கதேச இந்துக்களுக்காக குரல் கொடுக்க மனமில்லை. இந்தி கூட்டணி கட்சிகளின் இரட்டை நிலைப்பாட்டை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு கண்ணுக்கு வெண்ணெய், மற்றொரு கண்ணுக்கு சுண்ணாம்பு வைப்பதுதான் இந்தி கூட்டணி கட்சிகளின் பாரம்பரியம் என்று கூறியுள்ளார். மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறந்து விடப்படும் பகுதியில் உள்ள பாறையில் சிக்கித் தவித்த நாய்கள் மீட்கப்பட்டு விட்டதாக அரசு தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மேட்டூர் அணையில் இருந்து நீர் வெளியேற்றப்படும் பகுதியில் உள்ள பாறையில் சில நாய்கள் சிக்கியுள்ளதாகவும் அவற்றை மீட்க நடவடிக்கை எடுக்கும்படி தமிழக அரசுக்கு தேசிய பேரிடர் மீட்புப் படைக்கும் உத்தரவிடக் கோரியும் விலங்குகளின் சொர்க்கம் என்ற தொண்டு நிறுவனத்தின் நிறுவனர் பிரகாஷ் காந்த் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவசர வழக்கு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கு கடந்த முறை விசாரணைக்கு வந்தபோது வருவாய்த்துறையினர் ட்ரோன் மூலம் நாய்களுக்கு உணவளித்து அவற்றை உன்னிப்பாக கவனித்து வருவதாக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து நாய்களின் நிலை குறித்து அறிக்கை தாக்கல் செய்ய அரசுக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டிருந்தனர். இந்த வழக்கு பொறுப்பு தலைமை நீதிபதி கிருஷ்ணகுமார் மற்றும் நீதிபதி பாலாஜி அமர்வில் மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது மேட்டூர் அணை பகுதியில் சிக்கி தவித்த நாய்கள் அனைத்தையும் வருவாய்த்துறை அதிகாரிகள் பத்திரமாக மீட்டுவிட்டதாக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதனை பதிவு செய்து கொண்ட நீதிபதிகள் வழக்கை முடித்து வைத்து உத்தரவிட்டனர். ஒலிம்பிக் போட்டிகளில் இந்திய மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் நூறு கிராம் எடை அதிகமாக இருந்ததால் தகுதி நீக்கம் செய்யப்பட்டதற்கான காரணங்கள் குறித்து இந்திய ஒலிம்பிக் குழுவின் தலைமை மருத்துவர் விளக்கம் அளித்துள்ளார். வினேஷ் போகத் மகளிர் ஐம்பது கிலோ பிரிவில் போட்டியிட்டார். செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற போட்டியில் கியூபாவின் குஸ்மான் லோபஸ் என்பவரை தோற்கடித்து இறுதிப் போட்டிக்கு முன்னேறினார். இந்நிலையில் திடீரென அவர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருப்பதாக செய்தி வெளியானது. வினேஷ் போகத் ஐம்பது கிலோ எடை பிரிவில் போட்டியிட்டதாகவும் அவரது எடை நூறு கிராம் அதிகமாக இருந்ததால் அவர் சர்வதேச மல்யுத்த விதிகள் பதினொன்றின் படி தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருப்பதாகவும் சர்வதேச மல்யுத்த சங்கம் அறிவித்தது. இதையடுத்து வினேஷ் போகத் நீர்ச்சத்து குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இந்நிலையில் வினேஷ் போகத் எதனால் தகுதி நீக்கம் செய்யப்பட்டார் என்பது குறித்து இந்திய ஒலிம்பிக் வீரர்களுக்கான தலைமை மருத்துவர் தின்ஷா பர்திவாலா விளக்கமளித்துள்ளார். இதுகுறித்து அவர் கூறுகையில், வினேஷ் போகத் அரையிறுதிப் போட்டியில் கலந்து கொண்ட பிறகு அவரது உடல் எடை அனுமதிக்கப்பட்டதை விட இரண்டு புள்ளி ஏழு கிலோ அதிகமாக இருந்தது. இதனால் வழக்கமான முறையில் எடையை குறைக்க முயற்சி செய்தோம். ஆனால் அதற்கு போதிய நேரம் இல்லை. அடுத்த போட்டிக்கு வெறும் பனிரெண்டு மணி நேரம் மட்டுமே இருந்தது. எனவே இரவு முழுவதும் அவரது எடையை குறைப்பதில் முழு கவனம் செலுத்தினோம். நீராவியில் இருப்பது, அதிக உடற்பயிற்சி செய்வது உள்ளிட்ட சாத்தியமான அனைத்தையும் செய்தோம். அவர் களைப்படைந்ததால் அவரது முடியை வெட்டி எடையை குறைத்தோம். இன்னும் சிறிது நேரம் கிடைத்திருந்தால் நூறு கிராம் எடையை குறைத்திருக்கலாம். நூறு கிராம் அதிகமாக இருந்ததால் அவர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். இதையடுத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அவருக்கு ஐவி மூலம் நீர்ச்சத்து ஏற்றப்பட்டது. இப்போது அவர் பூரண உடல் நலத்துடன் இருக்கிறார். அவருக்கு இரத்த பரிசோதனை செய்யப்பட்டுள்ளது என்று தின்ஷா பர்திவாலா விளக்கமளித்தார். அமலாக்கத்துறை வழக்கை ரத்து செய்யக்கோரி தமிழ்நாடு மீன்வளத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் தொடர்ந்த வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டது. இரண்டாயிரத்தி ஒன்று இரண்டாயிரத்தி ஆறு அதிமுக ஆட்சி காலத்தில் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற மேம்பாட்டுத்துறை அமைச்சராக இருந்த அனிதா ராதாகிருஷ்ணன் வருமானத்திற்கு அதிகமாக நான்கு புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் கோடி ரூபாய் அளவுக்கு சொத்து சேர்த்ததாக இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தூத்துக்குடி லஞ்ச ஒழிப்பு போலீசார் அவர் மீது வழக்கு பதிவு செய்தனர்.
இந்த வழக்கு தொடர்பான விவரங்கள் அனைத்தும் அமலாக்கத்துறை வசம் சென்றது. இதையடுத்து இந்த வழக்கில் அனிதா ராதாகிருஷ்ணன் மற்றும் அவருடைய குடும்பத்தினர் ஏழு பேருக்கு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியது. இதைத் தொடர்ந்து நடத்தப்பட்ட விசாரணையில் அமலாக்கத்துறையும் அனிதா ராதாகிருஷ்ணன் மீதான வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கு பதிவை தொடர்ந்து அனிதா ராதாகிருஷ்ணனின் சொத்துக்களையும் அவருடைய குடும்பத்தினர் சொத்துக்களையும் அமலாக்கத்துறை பிப்ரவரி மாதம் முடக்கியது. இந்நிலையில் சொத்துக்களை முடக்குவதற்கு எதிராகவும் தனக்கு எதிராக அமலாக்கப்பிரிவு பதிவு செய்த வழக்கை ரத்து செய்ய கோரியும் அனிதா ராதாகிருஷ்ணன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். இந்த வழக்கு நீதிபதிகள் சுப்பிரமணியம், சிவஞானம் ஆகியோர் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அமலாக்கத்துறை தரப்பில் கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் சுந்தரேசன், சிறப்பு வக்கீல் என் ரமேஷ் ஆகியோர் ஆஜராகி அமலாக்கத்துறை இந்த வழக்கில் தீவிர விசாரணை நடத்தி வருகிறது. எனவே இந்த வழக்கை ரத்து செய்யக்கூடாது, அனிதா ராதாகிருஷ்ணன் தாக்கல் செய்த வழக்கை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று தெரிவித்தனர். இதை ஏற்றுக்கொண்ட நீதிபதிகள் சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் அனிதா ராதாகிருஷ்ணன் மீதான வழக்கை ரத்து செய்ய முடியாது. அனிதா ராதாகிருஷ்ணன் மீதான வழக்கை அமலாக்கத்துறை தொடர்ந்து விசாரிக்கலாம். இதை ரத்து செய்யக்கோரி அனிதா ராதாகிருஷ்ணன் தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்கிறோம் என்று நீதிபதிகள் உத்தரவிட்டனர். வக்பு வாரிய சட்ட திருத்தத்தால் பின்தங்கிய இஸ்லாமியர்களும் பயனடைவார்கள் எனவும், ஆனால் திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் நிர்வாக தோல்வியை மறைக்க நாடகமாடுவதாகவும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், வக்பு வாரிய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தில் மத்திய அரசு திருத்தங்களை கொண்டு வர இருக்கிறது. இதுகுறித்து நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு விளக்கமளித்துள்ளார். இதற்கு பல்வேறு இஸ்லாமிய அமைப்புகளும் தங்கள் ஆதரவை தெரிவித்துள்ளன. ஆனால் எதிர்க்கட்சிகள் பொதுமக்களை திசை திருப்ப இந்த திருத்தங்களை எதிர்க்கின்றன. இந்தியாவில் அதிக நிலம் வைத்திருப்பவர்களில் இராணுவம், ரயில்வேக்கு அடுத்ததாக வக்பு வாரியம் இருக்கிறது. மொத்தம் ஒன்பது புள்ளி நான்கு பூஜ்ஜியம் லட்சம் ஏக்கர் நிலம் வக்பு வாரியத்திடம் உள்ளது. இவை எட்டு புள்ளி ஏழு பூஜ்ஜியம் லட்சம் சொத்துக்களை பிரித்து பதிவு செய்யப்பட்டுள்ளன. இவற்றின் மதிப்பு சுமார் ஒன்று புள்ளி இரண்டு ஐந்து லட்சம் கோடி ரூபாய் இருக்கலாம். இந்த நிலம் வக்பு வாரியத்திற்கு சொந்தமானதாக எப்படி அறிவிக்கப்பட்டன என்பதில் மக்களிடையே குழப்பம் இருக்கிறது. சமீபத்தில் திருச்சி அருகே திருச்செந்துறை கிராமம் முழுவதும் வக்பு வாரியத்திற்கு சொந்தம் என்று கூறினார்கள். ஆனால் இங்குள்ள முருகன் கோவில் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது. இவ்வாறு தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களில் இந்த பிரச்சனை நிலவுகிறது. ஒரு நிலத்தின் உரிமையாளர் அதை விற்க முயலும் போது அது வக்பு வாரியத்தின் சொத்து என அறிவிக்கப்பட்டிருந்தால் உரிமையாளர் வக்பு வாரியத்திடமிருந்து தடையில்லா சான்று பெற்றே பதிவாளர் அலுவலகத்தில் கட்டாயம் வழங்க வேண்டும். இதனால் பாதிக்கப்படும் மக்கள் பலர் இருக்கின்றனர். இந்தியாவில் சன்னி, ஷியா என்ற இரு பிரிவு இஸ்லாமியர்களை தவிர சூஃபி இஸ்லாமியர்கள் உள்ளனர். இவர்களுக்கு வக்பு வாரிய சட்டத்தில் மதிப்பு வழங்கப்படுவது இல்லை. தங்கள் சொத்துக்களிலும் வக்பு வாரியம் தலையிடுகிறது என்பதே அவர்களது குரலாக இருக்கிறது. இதுபோன்ற பிரச்சனைகளை களையவே வக்பு வாரிய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தில் ஒரு சொத்தை வக்பு வாரிய சொத்து என அங்கீகரிக்கும் அதிகாரம் அந்த மாவட்ட ஆட்சியருக்கே உண்டு என்ற திருத்தம் கொண்டுவரப்பட உள்ளது. இதன் மூலம் சமூகத்தில் பின்தங்கியுள்ள இஸ்லாமியர்களுக்கு நன்மை கிடைக்கும். இந்த சட்ட திருத்தத்தில் திமுக உள்ளிட்ட கட்சிகள் தங்கள் நிர்வாக தோல்வியை மறைக்க நாடகமாடுவது வெளிப்படையாக தெரிகிறது. இந்த திருத்தம் அனைத்து சமுதாய மக்களையும் உள்ளடக்கிய சட்டமாகவே அமைந்துள்ளது என்று அண்ணாமலை விளக்கம் அளித்தார்.